பேர் ராஜா நான் ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிருக்கேன் நான் என் கேள்வி கேட்குறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு சகோதரர் சொன்னார் அதாவது ஒரு கிறிஸ்துவ மீட்டிங்கில் வந்து சார்லஸ் டார்வினோட கொள்கையை வந்து அவங்க ஏற்றுக்கொண்டதாகவும் நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளலைன்னு சொன்னார் ஆனால் உண்மையில் என்னன்னு கேட்டால் டார்வினோட கொள்கையை டார்வினே ஏற்றுக்கல அதாவது அவர் வந்து கடல்வெளி பயணம் மேற்கொள்றார் உயிரியல் தேர்வு என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் அவர் போய் மரங்கள் பறவைகளை கொத்துறதை பார்க்குறார் அல்லது வந்து இந்த குரங்குகளோட அடிப்படை பரிமாணத்தை வச்சா இருக்கிறார் அவர் தன்னோட புத்தகத்தில் மேலும் சொல்கிறாரு இந்த கொள்கைக்கு வந்து என்கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது காலப்போக்கில் இதுக்கு வந்து வரக்கூடிய மனிதர்களால் நிரூபிக்கப்படுனார் நீங்கள் பத்தாவது சமச்சீர் அறிவியல் புத்தகத்தை எடுத்து பார்த்தாலே டார்வின் கொள்கையை நிரூபிக்க முயன்று தோற்றவர்களை நிறைய பார்க்கலாம் இல்லைங்களா நிறையா பார்க்கலாம் ஆனால் இன்னைக்கு ஒரு ரிசர்ச்சில் வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்த மக்கள் கூடுன்னு ஒரு ஆய்வு சொல்கிறாங்க அவங்களுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஹோமோ எர்கடஸ் ஹோமோ ஹேபிலஸ் ஹோமோசிப்பியன்ஸ் இது வந்து வளர்ச்சியின் அடிப்படையில் வந்ததானே ஒழிய பரிணாமம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க என்னோட கேள்வி என்னென்னா நான் இன்டர்நெட்டில் ஒரு விஷயத்தை பார்த்தேன் அதாவது த ஹண்ட்ரட் அப்படிங்கிற புத்தகத்தை வந்து வரலாற்று ஆய்வாளர்னா எம் ஹச்சாட்டுங்கிற அமெரிக்க ஆய்வு எழுதியிருக்காரு அவர் உலகத்தை புரட்டி போட்ட நூறு நபர்களில் முதல் நபராக முகமது அவர்களையும் இரண்டாவது ஐசக் நியூட்டன் மூன்றாவது இயேசு நான்காவது கலிலியோ இப்படி பல அறிவியல் அறிஞர்கள் வர்றாங்க அப்படினா அவர் வந்து இந்த மனித சமூகத்தில் என்ன ஒரு புரட்சியை உண்டு பண்ணார் அவரோட அவர் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கார் ஏன்னா பெர்னாட்ஸா என்ன சொல்லியிருக்காருனா நபி போன்ற ஒருத்தர் பிறப்பார்னா இந்த உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்த்து வச்சு அவரால் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்த முடியும் இருக்கார் அவரை பற்றி நீங்கள் ஒரு நீண்ட ஒரு விளக்க ஒரு இங்கே தரணும்னு நான் கேட்டுக்கிறேன் அவர் என்ன கேட்குறாருனா மைக்கேல் ஹார்ட் என்ற ஒரு வரலாற்று ஆசிரியர் உலக வரலாற்றை எல்லாம் கரைத்து குடித்தவர் அப்போ அனைத்து தலைவர்களுடைய வரலாறுகளையும் எடுத்து வைத்து கொண்டு அதில் ஒரு நூறு பேரை செலக்ட் பண்ணுறாரு இந்த இவ்வளவு பேரில் பல்லாயிரக்கணக்கான வரலாற்று நாயகர்களில் முதல் இடத்துல ஒரு நூறு பேரை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு நூறு பேரை கொண்டு வந்து தொகுத்து த ஹண்ட்ரட் என்ற பெயரில் ஒரு நூலை வெளியிடுறாரு அது தமிழ் மொழியிலையும் நூறு பேர் அப்படின்னு மொழிபெயர்த்து வெளியாகியிருக்கிறது இங்கிலீஷ்லேயும் வந்துருக்கு த ஹ ஹண்ட்ரடுங்கிற பேரில் அந்த நூல் வந்திருக்கிறது அந்த நூறு பேரை அவர் எழுதும் பொழுது முதல் ஆளாக உலகத்தை புரட்டி போட்டதில் வரலாற்றில் மாபெரும் புரட்சி ஏற்படுத்தினதில் நான் உலக உலகத்திலேயே நூறு பேரை தேர்ந்தெடுத்தேன் அந்த நூறு பேர்லேயும் முதலாவது ஆளாக முகமது தான் நான் சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் முதல் ஆளாக முகமது நபியை சொல்கிறார் சொல்கிறவரு அவரே இவர் கேட்ட கேள்விக்கான காரணத்தை விளக்கிறார் நான் ஏன் நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்து நான் ஏன் இயேசுவை கூட மூணாவதாக தள்ளிவிட்டு வந்து முகமது நபியை நான் முதலாளாக சொல்கிறேன் என்று உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம் காந்தி போன்ற இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கு பாடுபட்டவர்களை கூட நூறு பேரில் நான் என் சேர்க்கவில்லை என்று உங்கள் பேரில் அதை காந்தியெல்லாம் காணும் உலகத்தில் புரட்சி ஏற்படுத்தினவர்களில் புரட்டி போட்டவர்களில் நூறு பேரில் யார் அவர் சேர்க்கலை காந்தியை கூட சேர்க்கலை என்று அவர் காரணத்தெல்லாம் அந்த முன்னுரையில் சொல்கிறார் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் இன்னைக்கு உலகத்தில் ஒரு மனிதர் ஒரு சித்தாந்தத்தை உண்டாக்கி எங்க பார்வையில் முகமதுன்னு ஒரு ஆள் உலகத்தில் வந்து காட்டு முறாண்டி தனது மூழ்கி இருந்த ஒரு காலத்துல தோன்றி தன்னந்தனி ஆளாக நின்று ஒரு கொள்கையை சொன்னார் சொல்லி அந்த கொள்கைக்காக வேண்டி என்ன தியாகத்துக்கும் அவர் தயாராக இருந்தார் வெட்டு குத்து ஆட்டி ஓத்த சொத்து என்னென்ன கொடுமைகள் நிகழ்த்தப்படணுமோ அத்தனையும் நிகழ்த்தப்பட்டாலும் ஒரு நூல் முனை அளவு கூட இறங்கவே இல்லை எத்தனையோ சீர்திருத்தவாதிகள்லாம் வந்திருப்பாங்க வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு ஆட்சிக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிடுவாங்க உலகத்தில் சொத்துக்களை பெருக்கிறதுக்காக வேண்டி ஒரு அரசுக்கு ஜால்ரா அடிக்கிறது இந்த மாதிரி எல்லாம் சில சீர்திருத்தவாதிகள்லாம் போனதை நீங்கள் வரலாற்றில் பார்க்குறீங்க அவர் நூல் பிடிச்ச மாறிப்பாங்கல்ல ஒரு கொள்கையை சொல்கிறாரு அந்த கொள்கை அந்த மக்களுடைய நம்பிக்கையை நூறு சதவிகிதம் எதிர்க்கக்கூடியதாக இருக்கிறது அந்த மக்கள்கிட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சு எதிர்த்து எடுத்துட்டு ஒரு அஞ்சை எதிர்க்கல அவர் அவங்கள டோட்டலாக எதிர்க்கிறார் அந்த மக்களுடைய கடவுள் நம்பிக்கை வழிபாட்டு முறை கல்யாண முறை பெண்களை நடத்தின வீதம் பண்பாடு பழக்க வழக்கம் அனைத்தையும் தன்னந்தனியாக நின்று எதிர்க்கிறாரு அடி உதை எல்லாமே என்ன செய்கிறாங்க அவர் கொடுக்குறாங்க கலங்காமல் அந்த கொள்கையை சொல்றாரு சொல்லி அவர் வியூகம் வகுக்கிறார் அதாவது ஊரை விட்டு விரட்டப்படுற நிலை வந்து கூட அவர் நாட்டை விட்டு விரட்டப்படுகிறாரு இருக்கிற சொத்து பத்தெல்லாம் இழந்துட்டு அணிந்திருக்கிற ஆடையோடு என்ன செய்கிறாரு வேற ஒரு நாட்டில் போய் குடியேறுறாரு அகதியாக அங்கே போய் அங்கேயும் விடாமல் இதே பிரச்சாரத்தை செய்து அங்கே ஒரு அரசை சின்ன சிற்றரசை நிறுவி பத்து வருஷ காலத்தில் அந்த ஊருக்கு போய் பத்து வருஷம் முடியும் பொழுது இந்தியாவுக்கு நிகரான ஒரு பெரிய சாம்ராஜ்யத்துக்கு சக்கரவர்த்தியாக ஆகி உலகத்திலேயே அன்றைக்கு வல்லரசாக இருந்த ரோமாபுரி பாரசீகம் ரெண்டு வல்லரசு அன்றைக்கி இருந்துச்சு இன்னைக்கு எப்படி அமெரிக்கா ரஷ்யான்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததோ இப்போ ஒரு வல்லரசு தான் அமெரிக்கா மட்டும்தான் ஒரு பத்தாண்டுக்கு முன்னாடி அமெரிக்கா ரஷ்யான்னு ரெண்டு வல்லரசு இருந்த மாதிரி நபிகள் நாயகம் காலத்தில் வந்து இத்தாலி ரோமாபுரியும் பாரசீகம் ஈரானும் இத்தாலியும் ஈரானும் தான் அன்றைக்கு பெரிய வல்லரசுகள் அந்த ரெண்டு வல்லரசையும் வீழ்த்தி தோற்கடிக்க செஞ்சு ஒரே வல்லரசு இதுதான் என்று காட்டக்கூடிய வகையில் இந்தியாவுக்கு சமமான நிலப்பரப்பை வந்து தன் கைவசத்தில் கொண்டு வந்து அனைத்து துறையிலையும் ஏதோ ஒரு ஆன்மீகத்தை சொன்னாரு தொழுகையை சொன்னாரு நோன்போக்கி சொன்னாருன்னு போகாம அதையும் சொல்றாரு போர்க்களத்துக்கு போனால் அவர் தான் நின்று வாழ எடுத்து சுழட்டவும் செய்கிறாரு பள்ளிவாசல தொழுகையும் நடத்துகிறாரு நீதிபதியாக உட்கார்ந்து தீர்ப்பும் அளிக்கிறாரு ஜட்ஜி அவர் தான் ஜட்ஜி அவர் தான் ஜனாதிபதி அவர் தான் தளபதி அவர் தான் குடும்ப வாழ்க்கை எப்படி நடத்துணுங்கிறதுக்கு முன்மாதிரி அவர் தான் அறிவுரை சொல்லக்கூடிய அவர் தான் இப்படி என்ன சப்ஜெக்ட் எடுத்தாலும் இந்த மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா இப்படி ஒரு மனிதரை அனைத்தையும் பேசி அனைத்தையும் சொல்லி செஞ்சுட்டு போன ஒரு ஆள் உலகத்தில் கிடையாது ஏதோ ஒரு துறை ஒரு விஞ்ஞானி விஞ்ஞானியாக மட்டும் இருந்திருப்பார் விஞ்ஞானத்தை இவர் பேசுகிறார் பெரிய ஒரு தத்துவ மேதைகள் வந்து தத்துவவாதிகளாக மட்டும் இருந்திருப்பாங்க இவர் தத்துவவாதியாகவும் இருக்கிறாரு அது ஆன்மீகத்தை ஆன்மீகமும் பேசுகிறாரு பகுத்தறிவையும் பேசுகிறாரு அப்போ பிற மதத்து எல்லாம் கரைச்சி குடி படிக்க தெரியாத ஒரு மனிதர் பைபிளில் இருந்தும் தவராத்துன்னு சொல்லக்கூடிய அந்த ஓடு கஷ்டமனில் சொல்கிறாங்கல்ல அதில் இருந்தெல்லாம் உள்ள விஷயங்கள் எல்லாம் எடுத்து போட்டு உடைக்கிறார் அப்போ இதை பார்த்து பார்க்கும்போது பெரிய ஆச்சரியப்படுறான் உலகம் என்ன செய்யறான் அது மாத்திரம் இல்லாமல் அவர் உருவாக்கினார்ல அந்த உருவாக்குன ஒரு சித்தாந்தத்துக்கு வேற யாரும் பங்காளி கிடையாது அவர் தான் இந்த இஸ்லாம்னு அவர் சொன்ன எதுலையுமே அவருக்கு மந்திரிகளோ சகாக்களோ துணை நின்று ஆராய்ச்சியாளர்களை பக்கத்தில் வைத்து கொண்டு இன்னைக்கு ஒரு முதலமைச்சர் திட்டம் போடுறாருன்னா அதில் முதலமைச்சருக்கு சம்மந்தம் ஏதாவது இருக்குதா கையெழுத்து போடுவதை தவிர அவருக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது ஒரு பிரதமர் ஏதாவது திட்டம் போடுறாருன்னு அவருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா அதிகாரிகள் போட்டு ஆய்வு செஞ்சு அறிக்கையில் கொண்டே கொடுப்பான் சாதக பாகத்தை விளக்கம் இவனும் சொல்லுவான் அவனும் சொல்லுவான் எது சரியாக கையெழுத்து போட்டுவார் தவிர அதை பற்றி விளக்குங்கடா விளக்க தெரியாது இவர் தான் இருக்காரு தான் உண்டாக்குறாரு எல்லாத்தையும் பத்தி பேசுறாரு எது கேட்டாலும் அதுக்கு என்ன இருக்கு ஆன்சர் இருக்குங்கிறாரு சொன்னதில் மாறாமல் உறுதியா நிற்கிறாரு இது இதை போக அவரை நேசிக்கிற அளவுக்கு ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் உலக கிடையாது முகமது ரபியை முஸ்லீம்கள் நேசிக்கிற அளவுக்கு எந்த மதத்துக்காரர்களும் யாரையும் நேசிக்க மாட்டார்கள் அவருக்கு சிலை கிடையாது அவர் படமும் கிடையாது அவர் எப்படி இருப்பார்னு எங்களுக்கு தெரியாது வெறும் கொள்கையால் மாத்திரம் அவர் எங்கள் உள்ளத்தில் இருப்ப எதை வச்சு தான் இருக்கிறாரு ஒரு ஆளை பற்றி மதிக்கிறா அவர் அவர் இருக்கணுமா இல்லையா ஒரு இருக்கணுமா இல்லையா பாக்கெட்டில் படத்தை வச்சுக்க போகும்போது நம்ம எப்படி பிறந்து படம் போட்டால் நாங்கள் எதிர்த்து போராட்டம் பண்ணிவிடுவோம் யாராவது படம் போட்டாங்கன்னு சொன்னால் யார் நீ பார்த்தியா பொய் படம் போடாத அவர் என்னை உருவப்படம் வரையக்கூடாதுனு சொல்லிட்டாரு அவர் மாதிரி அவர் தன்னை முன்னெடுத்து கொள்ளலாமே முக்கியமான விஷயம் என்ன இது எல்லாம் செஞ்சான்னு சொன்னால் நான் தான் நான் தான் வாங்க எல்லாருமே யார் சரி அதிகாரிகள் துணையோடு எனது ஆட்சி எனது அரசு நான் செய்தேன் என்று என்ன என்ன இவர் இல்லை நான் பாக்கிறீங்க அம்பையும் செஞ்சு விட்டு இது என் இறைவனிடம் இருந்து வந்த செய்தி நான் வெறுமனே ஸ்பீக்கர் எடுத்து சொல்வோன் மாத்திரம்தான் நான் இதை உண்டாக்கவில்லை என்று சொல்லி இந்த பெருமை எல்லாம் எனக்கு இல்லைன்னு வேற சொல்லி செஞ்சுட்டு போய் அவர் மாதிரியே நடப்பதை நம்ம மார்க்க கடமை நினைக்கக்கூடிய மக்கள் அவருக்கு மாத்திரம்தான் இருக்கிறார்கள் காந்தியை மதிப்பார்கள் காந்தி போன்று நடக்க ஒருவரும் தயாராக இல்லை காந்தி வாழுகிற காலத்திலே இல்லை உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் காந்தி ஒத்துழையாமை இயக்கம்னு சொன்னார் யாரும் அரசாங்கத்தில் படிக்காதீங்க வேலை வாய்ப்பு வாங்காதீங்க ராவ் பகதூர் சர்பகதூர் கான் கான்பகதூர் பட்டத்திலாம் திறந்துருங்க ஜட்ஜா இருக்காதீங்க எத்தனை பேர் கேட்டான் ஒத்து கேட்க மாட்டேன்ட்டான் அப்போ அந்த மாதிரி இவர் என்ன சொல்றாரு எள்ளுடா என்ன அவர் உருவாக்கின மக்கள் எப்படி இருந்தாங்கன்னா எள்ளுடா என்னையாக இது செய்வாங்க நீ என்ன எள்ளு கேட்குறாங்க என்னையாகவே ஆகுறோம் இதெல்லாம் பார்த்து அவன் அவன் ஆச்சரியப்படுறான் மைக்கேல் ஹார்ட் வந்து ஆச்சரியப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு தாடி வைக்கிறான் ஏன்டா வைக்கிறேன்னு கேட்டால் அந்த முகம்மது நபி சொன்னார் வைக்கிறாங்கிறான் வரதட்சணை வாங்க மாட்டேங்குறான் ஏன்டா வாங்க மாட்டேங்கிற அவர் வாங்கலான்ட்டாரு கண்ணன்டா இவ்வளோ ஆசைப்பட்றான் ஒரு மனுஷன் ஊரே வந்து சேர்ந்துக்கிட்டு எல்லாம் வாங்குன்னு சொன்னால் கூட வாங்க மாட்டேங்கிறான் ஒருத்தன் குடிக்க மாட்டேங்கிறான் ஏன்டா குடிக்க மாட்டேங்கிற முகமது நபி குடிக்க கூடாண்டாரு ஆனால் நாங்கள் அப்படி நம்புறது இல்லை அல்லா சொல்கிறான் நாங்கள் நம்புவோம் அவன் பார்வையில் அல்லாவை அம்மா மைக்கேல் ஹார்ட்டு பார்த்தான் அவன் வெளியே நின்று பார்க்க கூடிய அவன் நினைச்சா எல்லா முகமதுங்கிறான் அவர் குடிக்க மாட்டாரு குடிக்க மாட்டேங்கிறான் அவர் நகை மாட்ட சொன்ன மாதிரி நகை மாட்டேங்கிறான் அவர் யூரின் போகிற சொன்ன மாதிரி யூரின் போகிறேங்கிறான் அவர் கல்யாணம் பண்ண சொன்ன மாதிரி தான் கல்யாணம் பண்ணுவேங்கிறான் இப்படி எதை எடுத்தாலும் அவர் அவருங்கிறானே இப்படி ஒரு ஃபாலோ பண்ணக்கூடிய ஒருவர் உலகத்தில் நான் பார்க்கலங்கிறான் இந்த ஒரு ஆள் தான் தெரியுது தான் ஃபஸ்ட்டு அப்போ அந்த புஷாத்து சொல்கிறான் ஏசுநாதரை நான் அவரை நான் வந்து அவரை ஏற்றுக்கொள்கிறேன் நான் ஒரு கிறிஸ்தவன் ஆனால் அவரை நான் ஃபஸ்ட்டு இடம் கொடுக்க மாட்டேன் மூணாவது இடம் தான் கொடுப்பேன் ஏன் என்று சொன்னால் இப்போ கிறிஸ்தவம் என்று சொல்லக்கூடிய இந்த கொள்கையை அதிகமான மக்கள் பின்பற்றினாலும் இதை இயேசுநாதர் உண்டாக்கவில்லை இப்போ உள்ளது கிறிஸ்தவ குழு ஏசுநாதர் உண்டாக்குனதா இல்லை இந்த பழி அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் பாவத்திற்காக அவர் தன்னை பழிய கொடுத்தார் இதெல்லாம் வந்து இயேசு உண்டாக்குனது கிடையாது இயேசுவுக்கு பின்னாடி சவுலுங்கிற பவுலு தான் உண்டாக்குனாரு இந்த கிறிஸ்தவத்துக்கும் இயேசுக்கும் சம்பந்தமே கிடையாது ஆனால் இஸ்லாத்தில் எல்லாத்துக்கும் அவர் மட்டும்தான் சம்பந்தம் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அதை உருவாக்குனது முகமது நபி தான் இது இயேசுநாதருக்குன்னு சில ஆள்கள் இருந்தால் கூட அவருக்கு வந்து அவர் உண்டாக்கலை இந்த கொள்கைலாம் நீங்கள் பைபிள் எடுத்து பார்த்தீங்கன்னா இயேசுடைய போதனை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்டர் இருக்காது மனிதன் பாவியாக பிறக்கிறான் அந்த பாவத்தை பிறவி பாவம் இருக்கிறது ஆதாம் தப்பு செஞ்சதுனால எல்லாரும் பாவியாக பிறக்கிறான் அந்த பாவத்தை சுமப்பதற்காக ஒருத்தர் பலி கொடுக்க வேண்டி இருக்கிறது நான் பலியாக போகிறேன் என்றெல்லாம் இயேசு சொன்னதாக பைபிளில் இருக்காது அப்படின்னு அவன் சொல்கிறான் மைக்கேல் ஹார்ட் பைபிளை கரைச்சி குடிச்சு மைக்கேல் ஹார்ட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இந்த கிருத்தவத்தை உண்டாக்குனது இயேசு அல்ல இயேசுக்கு பின்னாடி வந்தவங்க இவங்களா ஒரு புது கொள்கையை உண்டாக்கி இயேசுவின் பேரில் அரங்கேற்றி விட்டார்கள் அதனால தான் அவருக்கு அந்த கொடுக்க முடியல அதிகமான பேர் அவரை பின்பற்றினாலும் என்னால் கொடுக்க முடியாதுங்கிறதுக்கு ஒன்றாவது காரணம் ரெண்டாவது வந்து அனைத்தையும் அவர் பேசலை ஒரு குடும்பத்தை எப்படி நடத்துவது என்பதற்கு இயேசு ஒரு முன்மாதிரி அவர் கல்யாணம் பண்ணலைங்கிறாங்க முன்மாதிரி கிடையாது ஒரு கவர்மெண்ட் எப்படி நடத்துறது என்பதற்கு இயேசுவின் வாழ்க்கையில் என்ன இல்லை முன்மாதிரி அவர் கவர்மெண்ட் நடத்தலை அவர் தான் ஒளிஞ்சி தெரிஞ்சார் தப்பிச்சு தான் ஓட பார்த்தார் அப்படிதான் பைபிளில் இருக்கிறது அவன் அதெல்லாம் சொல்கிறான் எல்லாத்தையும் பேசல அவரு அவருக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் என்னத்தை ஃபாலோ பண்ணுறீங்க என்னத்தை எத்தனை விஷயத்துக்கு ஃபாலோ பண்ண முடியும் ஒரு கல்யாணம் எப்படி பண்ணுறதுங்கிற அவர் ஃபாலோ பண்ண முடியுமா பின்னாடி வந்தவங்க உருவாக்குனதை ஃபாலோ பண்ண முடியுமா அவன் கேட்குறான் நீங்கள் இஸ்லாமியர்கள் கல்யாணம் மட்டும் நாங்கள் யாரை ஃபாலோ பண்ணுறோம் முகமது நபி சொன்னாரா சிக்கனமாக பண்ண சிக்கனமாக பண்ணுவோம் ஆடம்பரம் பண்ணாத ஆடம்பரம் பண்ண மாட்டோம் வீண்முறை பண்ண பண்ண மாட்டோம் இப்படியாக்கு நாங்கள் மகர் கொடுத்து கல்யாணம் பண்ணு மகர் கொடுப்போம் எல்லாமே அவர் சொன்னது முகமது நபி சொன்னது இதுல கிறிஸ்தவத்தில் சொல்லப்படுற எல்லா சட்டமுமே பின்னாடி உண்டாக்கி கொண்டு இயேசுவின் பெயரை பயன்படுத்தி கொண்ட காரணத்தினால் நான் என்னால் அதை முதலிடத்தில் நான் கிறிஸ்துவனாக இருந்தாலும் நான் அவரை ரொம்ப நேசித்தாலும் இயேசுவை நேசித்தாலும் எனக்கு வந்து நான் வரலாற்று ஆய்வு கொண்டு வரும் பொழுது உள்ளதை தான் நான் சொல்ல வேண்டும் என்னால் முகமது நபிக்கு மேலே கொண்டு போய் இயேசுவை வைக்க முடியல அந்த இதை முடிக்கிறான் நியூட்டனை சொல்றது காரணம் வந்து அவன் அவனுடைய ஒரு புரட்சி தான் இன்னைக்கு உலகத்தை புரட்டி போட்டதுக்கு காரணம் அவனுடைய தாக்கம் அவனுடைய சிந்தனையுடைய தாக்கம் கண்டுபிடிப்புடைய தாக்கத்தினால தான் இன்னைக்கு உலகமே என்ன செஞ்சிருக்கு நவீன நவீன விஷயங்கள்ல ரொம்ப அவனுடைய தாக்கம் இன்னைக்கு வரைக்கும் இருந்து கொண்டு இருக்குது அதனால அவனை ரெண்டாவது இடத்துல தள்ளி மூணாவது வெறும் ஆன்மீக தலைவர் அவன் எடுக்கல எல்லாத்தையும் எடுக்கிறான் ஆன்மீகம் பல துறைகளையும் எடுத்து பார்க்கறான் இந்த காந்தி கூட அவன் என்ன சொல்கிறான்னு கேட்டா காந்திக்கு அவன் அவன் நான் ஆனாவது காந்தியை திட்டம்னு சொல்லிடக்கூடாது அந்த புஸ்தகத்தில் உள்ளதை தான் நான் அவனு சொல்கிறேன் அவன் காந்தியை பற்றி என்ன சொல்றான்னு கேட்டா வெள்ளக்காரன் எல்லா நாட்டை விட்டும் போய்கிட்டே இருந்தான் அங்கே இருந்து கொட்டு நிர்வாகம் மன்றெல்லாம் சாத்தியப்படாது என்று ஒவ்வொரு நாடாக வெளியேறி கொண்டே இருந்தான் இந்த காந்தின்னு ஒருத்தர் பிறக்காட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வெளியேறி தான் இருப்பான் அப்போ இலங்கைக்கு எந்த காந்தி இருந்தார் இலங்கை தானே விடுதலை பெற்றுச்சு நான் கேட்குறான் அப்போ பிரிட்டிஷ்காரன் வந்து பாதி உலகத்து கையில் வச்சுருந்தான் சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்ஜியம் அப்படின்னு சொல்லி பாதி உலகம் கையில் இருந்துச்சு பாதியிலேயும் போயிட்டான் இந்த காமன்வெல்த் நாடுகள்ங்கிறான்ல அதெல்லாம் அமைச்சிருந்த நாடுகள் தான் காமன்வெல்த் நாடுன்னு போட்டியெல்லாம் நடத்துகிறாங்க இல்ல வெள்ளக்காரனுக்கு அடிமையாக இருந்த நாடுகள்னு அது ஒரு பெருமையைப்படுத்திக்கிறாங்க அப்போ காமன்வெல்த் நாடுன்னு பேரில் இருக்கிறாங்க பாருங்க இது எல்லாமே வச்சுருந்த வச்சிருந்த நாடுதான் எவன் போராட்டம் பண்ணி எவன் புரட்சி பண்ணி அவன் போனால் நமக்கு ஏண்ட பிரிட்டனை மட்டும் பார்ப்போம்னா நமக்கு முடியாது இனிமே காலம் மாறிப்போச்சு பழைய காலம் மாதிரி இல்லைன்னு சொல்லி ஓடுற ஒரு கண்டிஷன்ல பொழுது குருவி ஊக்கார பணம் பழம் எழுந்துச்சுப்பாங்க பாருங்க ஒரு பணம் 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 பழங்குறது மண்டபம் பெருசாக இருக்கும் பணமரத்து பழம் பணம் பழங்குறாங்கல்ல அது ஒரு சுட்டுக்குருவியை தள்ள முடியுமா தள்ள முடியாது ஆனால் அது கனிஞ்சி இப்போவா அப்போ இருக்குது அப்போ போய் ஒரு சுட்டுக்குருவி வைங்க கீழே விழுவுது நம்ம பார்த்தா என்ன தெரியும் இந்த ஒரு பணம் பழத்தி தள்ளிடுச்சேன்னு நினைப்போம் இது உட்காராடன்னு விழுந்துருக்கேன் இந்த குருவி அதில் உட்காராட்டாலும் அது பழுத்து இப்போவா அப்போ இருக்குது ஒரு செகண்ட் முன்ன பின்னே ஆகிருக்கும் அவ்வளோதானே தவிர இதுதான் ரோலுங்கிறாங்க அவன் ஆய்வு பண்ணி வரலாற்று நம்ம பக்தியில் பார்ப்போம் இந்தியாக்காரன் எப்படி பார்ப்பான் நம்ம இந்திய தேசத்தை அப்படி பார்ப்பான் ஒவ்வொரு மதத்துக்காரன அப்படி பக்தியில் பார்ப்பான் இவன் வரலாற்றில் பக்தியை வெளியே கழட்டி வச்சுட்டு நான் ஒரு ஆய்வாளரை சொல்கிறேன் எல்லா நாடுக்கும் எப்படி சுதந்திரம் கிடச்சி எல்லா அரபு நாட்டை விட்டு என் அரபு நாட்டிலாம் வந்தாலும் கையில் பிடிச்சி வச்சுருந்தான் வெளக்காரன் அங்கே இருந்துலாம் எதுக்கு போனான் துருக்கி விட்டுலாம் ஏன் ஏன் போனான் எல்லா நாடுகளையும் விட்டு ஓடி போயிட்டானே ஆப்கானிஸ்தான் விடலாம் ஏன் போனான் அப்போ உலகத்திலாம் கையில் வச்சுருந்து ஒரு நாள் ஓடிக்கிட்டு இருந்தான்ல ஓடிக்கிட்டு இருக்கிறவன் இதை விட்டும் ஓடி போயிருப்பான் அப்போ இந்தியாவில் மட்டும் இந்த போராட்டத்துக்கு காரணம் காட்டினீங்கன்னா மற்ற நாட்டில் இப்படி நடக்கவே இல்லையே ஒன்றும் நடக்காமல் ஓடி போயிட்டானே அப்போ இந்த காந்தி போன்ற ஒருவரோ நேதாஜி போன்ற ஒருவரோ வராவிட்டால் கூட இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தே இருக்கும் அவன் மச்சிக்கிற விரும்பவில்லை அவன் நினைச்சிருந்தான்னு சொன்னால் இவருக்கு பயந்துக்கிட்டு ஓடவும் தேவையும் இல்லை வச்சிருக்க நினைச்சிருந்தான்னு சொன்னா நீங்க உண்ணாவிரதம் இருந்தால் அவனுக்கு என்ன இருந்து தெரிஞ்சிட்டு போகணும்னு விட்டுருவான் இன்னும் உண்ணாவிரதம் பாதிக்குமா அவருக்கு இவர் என்ன செஞ்சார் காந்தி உண்ணாவிரதம் இருந்தால் சத்தியாகிரா போய் எனக்கு என்னன்னு ஓட்டு பொறுக்கி வாங்குற நாடா இருந்தா தேர்தலாக இருந்தா மக்களுக்கு கருத்துக்கு மதிப்பளிக்கலாம் அவன் இன்னும் தொலைஞ்சு போன சீக்கிரம் தான் நினப்பான் இதுக்கு பயந்துட்டு ஒன்றா நினைக்கிறீங்க கிடையாது இந்த போராட்டங்கள்லாம் ஜனநாயக நாட்டில் வேண்டா ஈடுபடும் சர்வாதிகாரிகளுக்கு எதிராக உண்ணாவிரத இருந்தீங்கன்னா அவன் அதை கண்டுக்கவே மாட்டான் தொலைஞ்சு போகணான்னு விட்டுருவான் நீங்கள் போனா என்ன அழிஞ்சா என்ன அப்போ இதனாலலாம் வந்து நம்ம அவன் அவன் கேட்குறான் இதெல்லாம் வந்து நான் கேட்கல இந்த வார்த்தைகள் வேண்டா என்னுடைய சொந்த வார்த்தைகளாக இருக்கலாம் கான்செப்ட் இதுதான் அந்த புஸ்தகத்துடைய கருத்து இந்த க இதனால்தான் நான் காந்தியை கூட சொல்லி சொல்லிவிட்டு அனலைஸ் பண்ணி முகமது நபியுடைய அளவுக்கு உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் அவர் அளவுக்கு தாக்கத்தை யாரும் ஏற்படுத்த கிடையாதுங்கிற அந்த புஸ்தகத்தில் என்ன செய்யணும் எழுதி முடிக்கிறான் நீங்கள் அந்த புஸ்தகத்திலாம் படிக்கலாம் வாங்கி படிங்க அந்த த ஹண்ட்ரடுங்கிற நூலை வந்து லைப்ரரியெலாம் இருக்கும் நம்ம நூறு நூறு பேர் நம்ம லைப்ரரியில் இருக்கா இங்கே கூட நம்ம லைப்ரரியில் கூட வாங்கிக்கலாம் தமிழில் படிக்க விரும்புனீங்கன்னா வாங்கி படித்து படிச்சு கூட கொடுத்துக்கலாம்